எபிசோட் 61. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். யோ, என்னத்த சோத்து துண்ணாம எங்கேயோ வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருக்க? அங்க என்ன ஜெயமாலினி ஆடுறா? சோத்த பார்த்து சாப்பிடியா? தன் மனைவி அம்புலி அப்படி சொல்லியும் திட்டியும் அவன் நேற்று போலீஸ் கேள்வி கேட்டதிலிருந்து அவ்வளவாக வெளிவர முடியாமல் அமைதியால் சாதத்தை பிசைந்தான். மேலும் அம்புலி பேச்சை ஆரம்பித்தாள். சரியா, அந்த புள்ளைய பத்தி ஏதாச்சும் தெரிஞ்சுதா? என்னத்த சொல்ல, நேத்து போலீஸ் என்னையும் கேள்வி கேட்டாங்க. என்னையா சொல்ற? ஆமாண்டி. என்னத்த கேட்டாங்க? அது எதுக்கு இப்போ? ஒண்ணு மட்டும் சொன்ன, என் புள்ளையுக்கு அந்த பொண்ணு தாங்க படிக்க உதவி செஞ்சது, வெகுளியா நல்லா பேசும், நல்ல பொண்ணுங்க அப்படின்னு. நீ எதுக்கியா அதுக்கு மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க? நல்லா தூக்கி போடியா. அந்த விளங்காத பைய பிள்ளைங்க அப்படிதான், தப்பு பண்றவனெல்லாம் விட்டுடுவானுங்க, ஒண்ணும் பண்ணாதவனா இழுத்து வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்பானுங்க. ஏய், இது தெரிஞ்சது தானையா, அதுக்கு போய் என்னமோ ஆயிட்டது போல சோத்த துண்ணையா நீ? காரப்பொடியும் சுதும்பும் சும்மா கண்ணாடி போல பல பல பலன்னு இருந்துச்சு. 200 ரூபாய்க்கு சும்மா அள்ளி கொடுத்துட்டு போனான் மீன்காரி. சும்மா மீன் குழம்பு கொதிக்கும் போது என்னம்மா வாசம் தெரியுமா? சுட சுட சாதம் போட்டு தேங்காய் துவையில அரைச்சி வச்சு நல்லா வாய்க்கு ருசியா இருந்துச்சு. சும்மா அள்ளி நானும் சாப்பிட்டேன். நீயும் அது போல சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவேன்னு பார்த்தா சாதத்தை போட்டு இப்படி பிசைஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு கிடக்குறியே, விடியா. சரி புள்ள, காமாட்சி சாப்பிட்டாளா? அவளும் நானும் தான் உட்கார்ந்து சாப்பிட்டோம். நீ ஏன் உம்முன்னு இருக்க? நல்ல கை நிறைய அள்ளி சாப்பிடியா, உனக்கு எம்முட்டு பிடிக்கும்னு தானே செஞ்சேன். சரி, அவ எங்க? நான் சாப்பிட சொல்லி கேட்டுட்டு இருக்கேன், நீ எங்கன்னு கேட்டுட்டு இருக்க. அவ எங்க போவா சொல்லு? அந்த பக்கத்து வீட்டு மஞ்சுளா இருக்கால்ல, அவ வீட்டுக்கு தான் போயிருக்கா, ஏதோ ஹோம்ஒர்க் பண்ணணுமா, அதனால நான் போயிட்டு முடிச்சுட்டு வந்துடுறேமான்னு சொல்லிட்டு போனா. உன்னை சாப்பிட சொன்னா நீ என்னென்னமோ கதை பேசிட்டு இருக்க. அததான் விடு, தூக்கி போடுன்னு சொன்னல. சாந்தாக்கா வீட்டுல ஏகப்பட்ட வேலை, விருந்தாளி வேற வந்திருக்காங்க போல இருக்கு. அந்த சிங்க்கு நிறைய சாமா கொட்டி கிடந்துச்சு. அம்முட்டையும் தேய்ச்சி முடிச்சு வீட்டுக்கு வந்து சமையலையும் முடிச்சு வயிறார சாப்பிட்டு அக்கடான்னு தூங்கலான்னு பார்த்தா, சீக்கிரம் சாப்பிடியா, நான் செத்த என் கட்டைய அந்த கைத்து கட்டில கொஞ்சம் கடத்துவேன்ல.
எம்முட்டு நேரம் சொல்லிட்டு இருக்கேன், ஏதாவது கேக்குறியா? விட்டத்தையே பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு கிடக்குற. நடக்கிறத எதையாவது நாம நிறுத்த முடியும்னு நினைக்கிறியா நீ? எதுவும் நிறுத்த முடியாது. அது அது நடக்கிறது நடந்துகிட்டு தான் இருக்க போகுது. சரியா? என்ன நடக்குமோ அது நடக்கும். வயிற்றுக்கு முதல் சாப்பிடியா? இதற்கு மேல் சாப்பிடாமல் எதையாவது யோசித்து கொண்டு இருந்தால் அடுத்தது நமக்கு விளக்கமாத்ததான் என்பதை நாதனுக்கு தோன்ற சாதத்தை பிசைந்து வாயில் வைத்தான். கவலையில் ருசியும் பசியும் தெரியவில்லை அவனுக்கு. அள்ளி வாய்க்குள் திணித்து தண்ணீரை குடித்து உள்ளே தள்ளினான். வாங்க சம்மந்தி, வாங்க உட்காருங்க. எப்படி இருக்கீங்க? அக்கா எப்படி இருக்காங்க? எல்லாரும் சுகம் தானங்க? எல்லாம் நல்லா இருக்காங்கங்க. ஒரு நிமிஷம் சம்மந்தி, உட்காருங்க, இப்ப வந்துடுறேன் என்று சொல்லி பிரணவின் அம்மா கிச்சனுக்குள் சென்று தண்ணீர் கொண்டு வந்து அவருக்கு கொடுக்க, நன்றிமா என்று சொல்லிக்கொண்டே தண்ணியை வாங்கி அவர் குடிக்க, அதற்குள் ரூமிலிருந்து பிரணவின் அப்பா வெளியே வர, வாங்க சம்மந்தி வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சம்மந்தி. ஒரு வேலை விஷயமா வந்தேன். பாருவும் அவ ரூம்ல விட்டுட்டு மீட்டிங் இருந்தது, அதையும் முடிச்சுட்டு ஒரு எட்டு உங்களையும் பார்த்து பேசிட்டு போலாமேன்னு தான். ரொம்ப சந்தோஷம் என்று சொல்லி முடிக்கும் முன் பிரணவின் அம்மா காஃபி கொண்டு வந்து அவருக்கு கொடுக்க, தேங்க்ஸ்மா என்று சொல்லி காஃபியை கையில் எடுத்துக்கொண்டு, நம்ம பிள்ளைங்க ஒரு மாசம் ஆகட்டும்னு. என்ன பண்றது சம்மந்தி, இந்த காலத்து பசங்க எல்லாம் அப்படிதான் இருக்காங்க. உண்மைதான், என்ன பண்ண. ஆனா அடுத்த மாசம் தள்ளி போட்டா அப்புறம் ஆடி மாசம் குறுக்கால வரும். ஆடிய வச்சுக்கிட்டு எதையும் செய்யக்கூடாதுன்னு வேற சொல்லுவாங்க. இல்ல அதான் நம்ம வேலைய நம்ம ஆரம்பிச்சு பண்ணிக்கிட்டே இருக்கலாமே. சத்திரம் வேற கிடைக்காது பாத்துக்கோங்க. அப்புறம் நம்ம டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு சத்திரத்தையும் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பசங்க இந்த மாசம் முடிஞ்ச உடனே பசங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம். என்ன சொல்றீங்க? சரி, நீங்க சொல்றதும் சரியாதான் இருக்கு. ஆனா பிரணவ் ஊர்ல இல்ல. தெரியும், நம்ம பாரு சொன்னா கேள்விப்பட்டேன். ஆமா, ஊருக்கு போயிருக்கான். அதான் வந்ததுக்கு அப்புறம் அவன்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு நம்ம ஆரம்பிச்சிடலாமே. ஒண்ணும் இல்ல, தாராளமா. மாப்பிள்ளைக்கு தெரியாம நம்ம அந்த மாதிரி செய்யறது தப்பு தான். நீங்க சொல்றது கரெக்டு தான். அப்புறம் இன்னைக்கு இல்ல சம்மந்தி, இன்னைக்கு வந்துருவாரு. சரி ஓகே, ஒண்ணும் இல்ல, பிரச்சனை இல்லை. நீங்க அவர்கிட்ட சொல்லிட்டே நீங்க ஆரம்பிங்க. அப்போ நான் கிளம்பட்டுமா? அவர் கையில் இருந்த காஃபியை குடித்துவிட்டு கிளாஸை கீழே வைத்துவிட்டு எழுந்து அவரை வணங்கிவிட்டு இருவரும் ஒருவருக்கு ஒருவர் வணங்கி கொள்ள, கிளம்புறேங்க சம்மந்தி என்று சொல்லி அவர் அங்கிருந்து கிளம்ப, அவர் கிளம்பிய 15 நிமிடம் கழித்து வேறொரு கார் வந்து வாசலில் நிற்க, இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.